ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, ஒன்று சேர்ந்தால் அற்புதங்களை காண்பீர்கள் என்பதாக ஆண்டவர் தீர்க்கமாய் பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய குடும்பத்தில் ஒரே குடும்பத்தில் இருக்கிறீங்க, ஆனால் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கிறது, கூட பிறந்த சகோதரிகளுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஒன்று சேர்ந்தாதான் இன்னைக்கு அற்புதங்களை காண்பீர்கள் என்பதாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். இது ஒரு பிசாசுடைய ஒரு பெரிய தந்திரம். உடன் பிறந்தவர்களிடத்துல பேசாமல் வைக்கிறது, சொந்த பந்தத்திடத்துல பேசாமல் வைக்கிறது, தேவையில்லாத காரியத்திற்கு கசப்புகள், வைராக்கியங்கள், கோபங்கள் இதெல்லாம் வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதத்தை பிசாசு தடை பண்ணி வைத்திருக்கிறான். இன்றைக்கு கசப்பை மாற்றி விடுங்கள், இன்றைக்கு கோபத்தை மாற்றி விடுங்கள், இன்றைக்கு வைராக்கியத்தை என்ன செய்யுங்கள், மாற்றி விடுங்கள் என்பதாக தான் கர்த்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், தீர்க்கமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய முற்பிதாவா இருக்கிறதானே யாக்கோப்பை கொஞ்சம் நோக்கி பாருங்க. யாக்கோப்புடைய ஆரம்ப நாட்களில் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், என்ன அவருடைய வாழ்க்கையில் நடந்தது என்று சொல்லி நம்ம பார்ப்போம் என்றால், யாக்கோபு தன் சகோதரனை ஏமாற்றினான், யாக்கோபு தன்னுடைய தகப்பனாரை ஏமாற்றினான். ஏமாற்றி கொண்டு தன்னுடைய மாமன் வீட்டுக்கு, லாபான் வீட்டுக்கு ஓடி போகிறான். ஓடி போகும் பொழுது அங்கே மந்தை மேய்க்கிறவர்களை பார்க்கிறான். அங்கே எதிராக ராகேலும் தன் ஆடுகளை என்ன செய்து கொண்டிருக்கிறாள், ஓட்டி கொண்டு வருகிறாள். ஓட்டி கொண்டு வந்தால் ராகேல்கிட்ட கேட்கிறான், ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டலையா என்று சொல்லி கேட்கும் பொழுதுதான் ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில், எல்லா மந்தையும் சேரும் முன்னே அப்படி செய்ய கூடாது, சேர்ந்த பின் கிணற்றில் வாயில் உள்ள கல்லை புரட்டுவோம், புரட்டின பிறகு அப்பொழுது ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டப்படும். இதுதான் எங்களுடைய வழக்கம். நாங்கள் ஒவ்வொரு மந்தைகளுக்காக கிணற்றின் வாயில் உள்ளதான என்ன செய்ய மாட்டோம், கல்லை புரட்டி போட மாட்டோம். எல்லா மந்தையும் சேர்ந்த பின் அப்படின்னு என்ன தெரியுமா, எல்லா மந்தையும் சேர்ந்த பின்னா அங்கே தான் ஒரு மனம், அங்கே தான் ஐக்கியம், அங்கே தான் ஆண்டவர் வாசம் பண்ணுவார் என்பதை விளங்கிக் கொள்ளணும். இன்றைக்கு நான் நல்லா இருந்தால் போதும் என்று சொல்லி கூட பிறந்த சகோதரியை நேசிக்க மாட்டேங்கிறோமே, கூட பிறந்த சகோதரரை நேசிக்க மாட்டேங்கிறோமே. ஒரே திருச்சபையில் கர்த்தருடைய பந்தியில் நம்ம பங்கு பெறுகிறோம். ஆனால் ஒரே திருச்சபையில் ஒரே குடும்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரே சரீரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படி நமக்கு வேதாகமம் போதித்திருந்தும் அப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றும் நமக்கு ஆண்டவர் எழுதி தந்த பிறகு ஒரே திருச்சபையில் எத்தனை பேரோட ஐக்கியமாக இருக்கிறோம், எத்தனை பேரோடு கூட ஒருமனப்பட்டிருக்கிறோம், எத்தனை பேரோடு ஒருமனப்பட்டு அவர்களோடு கூட ஜெபிக்கிறோம். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கிறவராக இருக்கிறோமா? ஒருவர் மேல் ஒருவர் அன்பு செலுத்துகிறவராக இருக்கிறோமா? நமக்கு இன்றைக்கு எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்றால், ஒருவரை ஒருவர் கடிந்து பட்சிக்கிறவர்களாக இருந்தால் அழிவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குடும்பத்துக்குள்ளே அன்பு இல்லை, சபைக்குள்ளே அன்பு செலுத்துகிறது இல்லை. நமக்குள்ள பகை, வைராக்கியம், கோபம் இதெல்லாம் நமக்குள்ள என்ன செய்தோ வைத்திருக்கிறது நிமித்தம்தான் ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு நிலையற்றவர்களாக அலைந்து திரிகிற அனுபவம் இருக்கிறது. ஆனால் அந்த நாட்களோட வழக்கம் பார்த்தீங்களா, எல்லா மந்தையும் ஒன்று சேர்ந்த பிறகுதான் நாங்கள் கிணற்றின் வாயில் உள்ளதான கல்லை புரட்டுவோம், அப்பந்தான் ஆடுகளுக்கு என்ன செய்வோம், தண்ணீர் காட்டுவோம், இதுதான் எங்கள் வழக்கம் என்று சொல்லி அங்கே மந்தை மேய்க்கிறவர்கள் சொல்லுகிறதை போலதான் பரலோகமும் எதிர்பார்க்கிறது. நீங்கள் ஒன்று சேர வேண்டும், நீங்கள் ஒருமனப்பட வேண்டும், நீங்கள் ஐக்கியப்பட வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் குடும்பம் செழிக்கும். தண்ணீர் காட்டுவோம் என்றால் அப்போதுதான் உங்களுக்கு தேவையானது ஆசீர்வாதம், மேன்மை, உயர்வு எல்லாம் பரலோகத்தை உனக்காக நான் திறப்பேன் என்பதாக கர்த்தர் பேசியிருக்கிறார். ஒன்று சேர்ந்தால் அற்புதங்களை காண்பீர்கள். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து அற்புதங்களை காண உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.